Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ரொம்பவே ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு kalathappam recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு மேலே கோதுமை மாவு சேர்க்கும்போது நம்ம அரைச்சி எடுக்கும்போது அந்த கோதுமை மாவு மிக்சி ஜாரில் ஒட்டாமல் ஈஸியாக நம்மளால் அரைக்க முடியும். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா மிக்சியில் ஒருக்கா அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைச்சதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு மாவு இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. நம்ம இதில் இன்னும் வெள்ளை தண்ணியெலாம் சேர்ப்போம், இப்போ நமக்கு கரெக்டாகி வந்துடும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காவை இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அந்த எண்ணெயிலேயே நம்ம அந்த தேங்காவை நல்லா வறுத்தெடுக்கணும். நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு மாறி வரணும். இதில் சேர்த்துருக்கிற எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துண்டுகள்லாம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். இது போல் தேங்காய்லாம் நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு நிறம் மாறி வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் போல் எள்ளு சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்ததும் நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நான் இங்கே மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் இது போல் நல்லா கரைஞ்சதும் நான் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதே சேம் பாத்திரத்தில் மாற்றி எடுத்துருக்கிறேன். அப்போ தான் நமக்கு நல்லா சூடாகி வந்ததும் நமக்கு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெள்ளை தண்ணி நமக்கு இது போல் நல்லா கொதிக்கணும். இது மாதிரி நல்லா கொதித்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டோடே நம்ம ஏற்கனவே கோதுமை மாவு அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு முக்கியமான ஸ்டெப். கண்டிப்பாக அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணி உடனே அந்த சூட்டோடு நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கணும். நமக்கு இப்போ வெள்ளை தண்ணி நல்லா சூடாக இருக்குது. அந்த சூட்டில் மாவு கெட்டியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது மாதிரி ஒரு கையை வச்சு நம்ம வந்து வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு மறு கையை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே 2 பிஞ்சு போல் உப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் முழு ஏலக்காவாக சேர்க்குறதா இருந்தால் நம்ம கோதுமை மாவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்தோம்ல, அந்த டைமில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம எண்ணெயில் வறுத்து வச்சுருந்தோம்னா தேங்காய் துண்டு, எள்ளு இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம், ஒரு 3/4 பகுதி மட்டும் சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 பகுதி வச்சுக்கோங்க. கூடவே ஒரு 2 பிஞ்ச் போல் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் போல் சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். நிறைய பேர் கேட்பீங்க பேக்கிங் சோடா போடாமல் செய்யலாமான்னு. நம்ம பேக்கிங் சோடா சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சேர்க்காம செஞ்சிங்கன்னா டேஸ்ட்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப மேலே பொங்கி வராது, கொஞ்சம் ஃப்ளாட்டாக ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாத மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யலாம்.
இப்போ நம்ம இதை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். நான் இங்கே ஆப்பச்சட்டி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஆப்பச்சட்டி இல்லைன்னா நம்ம நார்மலாக பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த கடாய் கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு 1.5 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து ஒரு 1.5 குழிக்கரண்டி அளவு மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே கொஞ்சம் தனியாக மாற்றி வச்சுருந்தோம்ல வறுத்த தேங்காய் துண்டு, அதுலேருந்து கொஞ்சமாக மேலே சேர்த்துட்டு நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துடலாம். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு சாஃப்டாக இருக்குதுன்னு. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இதை சுட்டு எடுக்கும்போது முக்கியமான ஸ்டெப்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் மாவு சேர்க்குறோம்ல, அப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா மேலே இந்த மாதிரி தேங்காய் துண்டுகள்லாம் சேர்த்துட்டு நம்ம மூடி வைப்போம்ல, அப்போ ஃப்ளேமை சிம்மில் வச்சுருங்க. நல்லா வெந்ததும் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதை திருப்பி போட்டு கூட எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறைய kalathappam நம்ம சேனலில் இருக்குது. ராகி மாவில் பண்ண kalathappam, வாழைப்பழம் சேர்த்து பண்ண kalathappamனு நிறைய kalathappam recipe இருக்குது. அதோட லிங்க் என் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். நம்ம எடுத்த அளவுகளில் நமக்கு 6 appam கிடைக்கும். நான் இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு சாஃப்டாக இருக்குதுன்னு. நம்ம கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா இது போல் நல்ல ஒரு ஹனிகோம் ஸ்ட்ரக்சரில் வரும். நம்ம இதில் 100% கோதுமை மாவு மட்டுமே சேர்த்து இது போல் பர்ஃபெக்டாக பண்ணி எடுத்துருக்குறோம். அரிசி மாவு எதுவுமே சேர்க்கலை. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.